இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டின் பொது காலத்தின் 34ஆம் வாரம் புதன்கிழமையில் நாம் இருக்கின்றோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமைய வாழ்த்துகிறேன், ஜெபிக்கின்றேன். இன்றைய இறைவார்த்தை சிந்தனைகளுக்கு நாம் கவனமுடன் செவி கொடுப்போம்.
இறைவாக்கினர் தானியேல் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 6, இறை வார்த்தைகள் 11-27 முடிய. அந்நாள்களில் முன்னரே கூடி பேசிக்கொண்டபடி அந்த மனிதர்கள் உள்ளே நுழைந்து தானியேல் தம் கடவுளிடம் வேண்டுவதையும் மன்றாடுவதையும் கண்டார்கள். உடனே அவர்கள் அரசனை அணுகி அவனது தடை உத்தரவை பற்றி குறிப்பிட்டு, அரசரே, 30 நாள் வரையில் அரசராகிய உம்மிடமின்றி வேறு எந்த தெய்வத்திடமோ மனிதனிடமோ யாதொரு விண்ணப்பமும் செய்கின்ற எந்த மனிதனும் சிங்க குகையில் தள்ளப்படுவான் என்ற தடை உத்தரவில் கையொப்பமிட்டுள்ளீர் அல்லவா என்றார்கள். அதற்கு அரசன், ஆம், மேதியர் பாரசீகரின் சட்டங்கள் மாறாதிருப்பது போல் இதுவும் மாறாது என்றான். உடனே அவர்கள் அரசனை நோக்கி, யூதாவிலிருந்து சிறைப்பிடித்து கொண்டு வரப்பட்டவர்களுள் ஒருவனாகிய தானியேல் உம்மை மதியாமல் நீர் கை ஒப்பமிட்டுள்ள தடை உத்தரவை மீறி நாள்தோறும் 3 வேளையும் வேண்டுதல் செய்கிறான் என்றார்கள். ஆனால் அரசன் இந்த சொற்களை கேட்டு மிகவும் மனம் வருந்தினான். தானியேலை காப்பாற்ற தனக்குள் உறுதி பூண்டவனாய் அன்று கதிரவன் மறையும் வரையில் அவரை காப்பாற்ற வழி தேடினான். ஆனால் அந்த மனிதர்கள் முன்னரே கூடி பேசி கொண்டபடி அரசனிடம் வந்து அவனை நோக்கி, அரசரே, மேதியர் பாரசீகரின் சட்டப்படி அரசன் விடுத்த தடை உத்தரவோ சட்டமோ மாற்றத்திற்கு அப்பாற்பட்டது என்பதை தெரிந்து கொள்ளும் என்றனர்.
ஆகவே அரசனுடைய கட்டளைப்படி தானியேல் கொண்டு வரப்பட்டு சிங்க குகையில் தள்ளப்பட்டார். அப்பொழுது அரசன் தானியேலை நோக்கி, நீ இடைவிடாமல் வழிபடும் உன் கடவுள் உன்னை விடுவிப்பாராக என்றான். அவர்கள் ஒரு பெரிய கல்லை புரட்டி கொண்டு வந்து குகையின் வாயிலை அடைத்தார்கள். தானியேலுக்கு செய்யப்பட்டதில் யாதொன்றும் மாற்றப்படாதிருக்கும்படி அரசன் தன் மோதிரத்தாலும் தம் உயர்குடி மக்களின் மோதிரங்களாலும் அதற்கு முத்திரையிட்டான். பின்னர் அரசன் அரண்மனைக்கு திரும்பி சென்று அன்றிரவு முழுவதும் உணவு கொள்ளவில்லை, வேறு எந்த களியாட்டத்திலும் ஈடுபடவில்லை. உறக்கமும் அவனை விட்டு அகன்றது. பொழுது புலர்ந்தவுடன் அவன் எழுந்து சிங்க குகைக்கு விரைந்து சென்றான். தானியேல் இருந்த குகை அருகில் வந்தவுடன் துயரக் குரலில் அவன் தானியேலை நோக்கி, தானியேல், என்றுமுள்ள கடவுளின் ஊழியனே, நீ இடைவிடாமல் வழிபடும் உன் கடவுளால் உன்னை சிங்கங்களினின்று விடுவிக்க முடிந்ததா என்று உரக்க கேட்டான். அதற்கு தானியேல் அரசனிடம், அரசரே, நீர் நீடூழி வாழ்க. என் கடவுள் தம் தூதரை அனுப்பி சிங்கங்களின் வாய்களை கட்டி போட்டார். அவை எனக்கு தீங்கு எதுவும் செய்யவில்லை. ஏனெனில் அவர் திருமுன் நான் மாசற்றவன். மேலும் அரசரே, உம் முன்னிலையிலும் நான் குற்றமற்றவனே என்று மறுமொழி கொடுத்தார். எனவே அரசன் மிகவும் மனமகிழ்ந்து உடனே தானியேலை குகையிலிருந்து விடுவிக்குமாறு கட்டளையிட்டான். அவ்வாறே தானியேலை குகையிலிருந்து வெளியே தூக்கினார்கள். அவருக்கு யாதொரு தீங்கும் நேரிடவில்லை. ஏனெனில் அவர் தம் கடவுளை உறுதியாக நம்பினார். பிறகு அரசனது கட்டளைக்கு இணங்க தானியேலை குற்றம் சாட்டியவர்கள் இழுத்து கொண்டு வரப்பட்டனர். அவர்களும் அவர்களுடைய மனைவி மக்களும் சிங்க குகையினுள் தள்ளப்பட்டார்கள்.
அவர்கள் குகையின் அடித்தளத்தை அடையும் முன்னே சிங்கங்கள் அவர்களை கவ்வி பிடித்து அவர்களுடைய எலும்புகளை எல்லாம் நொறுக்கிவிட்டன. அப்பொழுது தாரியு அரசன் நாடெங்கும் வாழ்ந்து வந்த எல்லா இனத்தவருக்கும் நாட்டினருக்கும் மொழியினருக்கும் ஓர் அறிக்கை விடுத்தான். உங்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டாவதாக. என் ஆட்சிக்கு உட்பட்ட நாடு முழுவதும் உள்ள மக்கள் தானியேலின் கடவுளுக்கு அஞ்சி நடுங்க வேண்டும். இது என் ஆணை. ஏனெனில் அவரே வாழும் கடவுள். அவர் என்றென்றும் நிலைத்து நிற்கின்றார். அவரது ஆட்சி என்றும் அழிவற்றது. அவரது அரசுரிமைக்கு முடிவே இராது. தானியேலை சிங்கங்களின் பிடி நின்று காப்பாற்றியவர் அவரே. அவரே மீட்பவர், விடுதலை அளிப்பவரும் அவரே. விண்ணிலும் மண்ணிலும் அரிய செயல்களையும் விந்தைகளையும் ஆற்றுபவர் அவரே. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. பதிலுரை பாடல். தானியேல் இளைஞர் மூவரின் பாடல். பல்லவி. என்றென்றும் அவரை புகழ்ந்து பாடி ஏத்தி போற்றுங்கள். பனித்திவலைகளே, பனிமழையே, ஆண்டவரை வாழ்த்துங்கள். பல்லவி. என்றென்றும் அவரை புகழ்ந்து பாடி ஏத்தி போற்றுங்கள். பனிக்கட்டியே, குளிர்மையே, ஆண்டவரை வாழ்த்துங்கள். உறை பனியே, மூடு பனியே, ஆண்டவரை வாழ்த்துங்கள். பல்லவி. என்றென்றும் அவரை புகழ்ந்து பாடி ஏத்தி போற்றுங்கள். இரவே பகலே, ஆண்டவரை வாழ்த்துங்கள். ஒளியே இருளே, ஆண்டவரை வாழ்த்துங்கள். பல்லவி. என்றென்றும் அவரை புகழ்ந்து பாடி ஏத்தி போற்றுங்கள். மின்னல்களே முகில்களே, ஆண்டவரை வாழ்த்துங்கள். மண்ணுலகு ஆண்டவரை வாழ்த்துவதாக. பல்லவி. என்றென்றும் அவரை புகழ்ந்து பாடி ஏத்தி போற்றுங்கள்.
அல்லேலுயா, அல்லேலுயா. நீங்கள் தலை நிமிர்ந்து நில்லுங்கள், ஏனெனில் உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது. அல்லேலுயா.
ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்து சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தூய லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. லூக்கா நற்செய்தி அதிகாரம் 21, இறை வார்த்தைகள் 12 முதல் 19 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களுக்கு கூறியது: அனைத்தும் நடந்தேறும் முன் அவர்கள் உங்களை பிடித்து துன்புறுத்துவார்கள், தொழுகை கூடங்களுக்கு கொண்டு செல்வார்கள், சிறையில் அடைப்பார்கள். என் பெயரின் பொருட்டு அரசரிடமும் ஆளுநரிடமும் இழுத்து செல்வார்கள். எனக்கு சான்று பகர இவை உங்களுக்கு வாய்ப்பளிக்கும். அப்போது என்ன பதில் அளிப்பது என முன்னதாகவே நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இதை உங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் நானே உங்களுக்கு நாவன்மையையும் ஞானத்தையும் கொடுப்பேன். உங்கள் எதிரிகள் எவராலும் உங்களை எதிர்த்து நிற்கவும் எதிர்த்து பேசவும் முடியாது. ஆனால் உங்கள் பெற்றோரும் சகோதரர் சகோதரிகளும் உறவினர்களும் நண்பர்களும் உங்களை காட்டிக் கொடுப்பார்கள். உங்களுள் சிலரை கொல்வார்கள். என் பெயரின் பொருட்டு எல்லாரும் உங்களை வெறுப்பார்கள். இருப்பினும் உங்கள் தலைமுடி ஒன்று கூட விழவே விழாது. நீங்கள் மன உறுதியோடு இருந்து உங்கள் வாழ்வை காத்துக்கொள்ளுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். நற்செய்தி வாக்கினால் என்னுடைய பாவங்கள் அகல்வதாக. ஆமென். ஆண்டவரை வாழ்த்துங்கள். இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, ஓர் அடுக்குமாடி கட்டடத்தில் மூதாட்டி ஒருவர் தனியாக வாழ்ந்து வந்தார். கடவுள் மீது ஆழமான நம்பிக்கை கொண்டிருந்த இவர் ஒவ்வொரு நாள் காலையிலும் தூங்கி எழுந்ததும் தன் வீட்டிற்கு முன்பு வந்து ஆண்டவர் வாழ்த்து பெறுவாராக என்று உரக்க சொல்லி வந்தார். இந்த மூதாட்டி இருந்த வீட்டிற்கு பக்கத்தில் இருந்த வீட்டில் நாத்திகர், அதாவது கடவுள் நம்பிக்கை இல்லாத ஒருவர் இருந்தார். அவர் மூதாட்டி ஆண்டவர் வாழ்த்து பெறுவாராக என்று சொல்லி முடித்ததும் ஆண்டவர் இல்லவே இல்லை என்று சொல்லி வந்தார். இப்படியே பல நாள்கள் தொடர்ந்தன. ஒரு நாள் மூதாட்டிக்கு கையில் பணமே இல்லாத சூழல் ஏற்பட்டது. அதனால் மூதாட்டி அன்று காலை விழித்தெழுந்ததும் வழக்கம் போல் வீட்டிற்கு முன்பு வந்து ஆண்டவர் வாழ்த்து பெறுவாராக என்று உரக்க சொல்லிவிட்டு இவ்வாறு தொடர்ந்தார். ஆண்டவரே, நாளைய நாளுக்கு உணவு உண்ண வழியில்லை. அதனால் நீர் எனக்கு தேவையான உணவுப் பொருட்களை அனுப்பி வையும் என்றார். மூதாட்டி இவ்வாறு வேண்டியதை வீட்டிற்குள் இருந்தவாறு நாத்திகர் கேட்டுக்கொண்டிருந்தார். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு அவர் மூதாட்டியின் கடவுள் நம்பிக்கையை கேலி செய்ய நினைத்தார். மறுநாள் மூதாட்டி விழித்தெழுந்ததும் தன் வீட்டு கதவை திறக்க தனக்கு தேவையான மளிகை சாமான்கள் இருப்பதைக் கண்டு அவர் மிகவும் மகிழ்ந்து ஆண்டவர் வாழ்த்து பெறுவாராக என்று உரக்க சொன்னார். அதை கேட்டதும் வீட்டுக்குள்ளிருந்த நாத்திகர் வேகமாக வெளியே வந்து, இந்த மளிகை சாமான்களை ஆண்டவர் கொண்டு வரவில்லை, நான் தான் கொண்டு வந்தேன் என்றார். அதற்கு அந்த மூதாட்டி, இந்த மளிகை சாமான்களை நீங்கள் வேண்டுமானாலும் இங்கே கொண்டு வந்திருக்கலாம், ஆனால் இந்த மளிகை சாமான்களை இங்கே கொண்டு வர சொன்னவர் ஆண்டவர்தானே. ஆண்டவர் நினைத்தால் யார் மூலமாகவும், ஏன் சாத்தான் மூலமாகவும் கூட எனக்கு மளிகை சாமான்களை கொண்டு வர முடியும் என்றார். இதற்கு அந்த நாத்திகரால் பதில் சொல்ல முடியவில்லை. ஆம், இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, தம்மீது நம்பிக்கை கொண்டு வாழும் தம் அடியார்களை ஆண்டவர் எப்படியும் காப்பாற்றுவார். அதைத்தான் இந்த நிகழ்வும் இன்று நாம் பாடக்கேட்ட பதிலுரை பாடலும் நமக்கு உணர்த்துகிறது. அதை பற்றி நாம் சிந்தித்து பார்ப்போம். என்னை தவிர வேறு தெய்வங்கள் உனக்கிருத்தல் ஆகாது, நீ அவைகளை வழிபடவோ அவற்றிற்கு பணிவிடை புரியவோ வேண்டாம் என்று விடுதலை பயண புத்தகத்தில் 20ஆம் அதிகாரம் 3-5 முடிய பார்க்கிறோம்.
இது ஆண்டவராகி கடவுள் மோசே வழியாக இஸ்ரவேல் மக்களுக்கு கொடுத்த கட்டளை. இக்கட்டளையை இஸ்ரவேல் மக்களில் பலர் காற்றில் பறக்க விட்டுவிட்டு வேற்று தெய்வங்களை வழிபட்டபோது அனானியா, அசரியா, மிசாவேல் ஆகிய 3 இளைஞர்களும் அக்கட்டளையை மிக உறுதியாக கடைபிடித்தார்கள். அதனால் அவர்கள் நெபுகத்நேசர் 14 மீட்டர் உயரமும் 3 மீட்டர் அகலமும் கொண்ட தனது பொற்சிலையை வணங்க சொன்னபோது அதெல்லாம் முடியாது என்று தங்கள் முடிவில் மிக உறுதியாக இருந்தார்கள் அந்த 3 பேர். இதற்காக அவர்கள் தீச்சூளையில் தூக்கி போட்டப்பட்ட போதும் தங்கள் முடிவிலிருந்து பின் வாங்காமல் ஆண்டவரை போற்றி புகழ்கின்றார்கள். இதனால் ஆண்டவர் அவர்களை காப்பாற்றுகின்றார். அப்பொழுது பாடப்பட்ட புகழ் பாடலின் ஒரு பகுதிதான் இன்று நாம் பதிலுரை பாடலாக பாடக் கேட்டது. கதிரவனே என்று தொடங்கி கடும் வெயிலே என்று முடியும் இப்பட்டியல் யாவும் ஆண்டவரை வாழ்த்துங்கள், என்றென்றும் அவரை புகழ்ந்து பாடி ஏத்தி போற்றுங்கள் என்கிறார்கள் அந்த 3 இளைஞர்கள். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, கடவுள் நமக்கு பல விதங்களிலும் நன்மைகள் செய்திருக்கிறார். அதனால் நாம் படைப்புகளோடு ஒன்றிணைந்து கடவுளை போற்றி புகழ்வோம். படைப்புகள் கடவுளை போற்றி புகழும்போது படைப்பின் சிகரமான மனிதர்கள் கடவுளை போற்றி புகழ்வது அவசியம். கடவுளை போற்றி புகழத் தொடங்கிவிட்டால் நம் வாழ்நாள் போதாது. கடவுளை போற்றி புகழ்வோருக்கு கடவுள் அபரிமிதமாக ஆசி வழங்குகிறார். முழு உள்ளத்தோடும் ஆண்டவருக்கு வாயார புகழ் பாடுங்கள், அவருடைய பெயரை போற்றுங்கள் என்று சீராக் ஞான புத்தகத்தில் 39ஆம் அதிகாரம் 35வது வசனத்தில் பார்க்கிறோம். ஆகையால் நாம் ஆண்டவருக்கு புகழ் பாடல் பாடி அவரை போற்றுவது சால சிறந்தது. இயேசுவுக்கு சான்று பகர கிடைக்கும் வாய்ப்பு. மற்ற நாடுகளில் நற்செய்தியை அறிவிப்பதைப் போல சீனாவில் அவ்வளவு எளிதாக நற்செய்தி அறிவித்துவிட முடியாது. கம்யூனிச நாடான சீனாவில் நற்செய்தியை அறிவிப்பதற்கு இன்றைக்கும் நிறைய கட்டுப்பாடுகள் உண்டு.
2004 ஜூன் 17ஆம் தேதி நடந்த ஒரு உண்மை சம்பவம். ஜியாங் சாஞ்சியு என்ற 34 வயது பெண்மணியும் அவருடைய மாமியாரும் கையில் கொஞ்சம் திருவிவிலியங்களை வைத்துக்கொண்டு அருகிலுள்ள கடைத்தெரு பக்கம் சென்று மக்களுக்கு திருவிவிலியத்தை கொடுத்து கொண்டே இயேசுவை பற்றி அறிவிப்பது உண்டு. இதை அவர்கள் பல நாள்களாக செய்து வந்தார்கள். அன்றும் அவர்கள் கடைத்தெரு பக்கம் சென்று மக்களுக்கு திருவிவிலியத்தை கொடுத்து கொண்டே இயேசு கிறிஸ்துவை பற்றி உற்சாகமாக அறிவித்து வந்தார்கள். இதை அங்கு வந்த சீன அதிகாரிகள் பார்த்துவிட்டு அவர்கள் இருவரையும் கைது செய்தார்கள். தாங்கள் கைது செய்யப்பட்டதை நினைத்து ஜியாங் சாஞ்சியும் அவருடைய மாமியாரும் வருந்தவில்லை. மாறாக அதை மனமுவந்து ஏற்றுக்கொண்டார்கள். இதற்கு பிறகு கைது செய்யப்பட்ட அவர்கள் இருவரும் சிறைக்கு இழுத்து செல்லப்பட்டார்கள். அங்கே அவர்கள் இருவரும் கடுமையாக சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்டார்கள். ஆம், இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, ஜியாங்கிற்கும் அவருடைய மாமியாருக்கும் இயேசுவை பற்றி மக்களுக்கு அறிவிப்பதால் தங்களுக்கு எதுவும் நடக்கலாம் என்று நன்றாகவே தெரிந்திருந்தது. அப்படி இருந்தும் அவர்கள் துணிவோடு இயேசுவை பற்றி நற்செய்தி அறிவித்து அவருக்கு சான்று பகர்ந்தார்கள். இன்றைய நற்செய்தியில் இயேசு ஆட்சியாளர்கள், அதிகாரிகள் முன்பு நீங்கள் இழுத்து செல்லப்படும்போது அது நீங்கள் என்னை பற்றி சான்று பகர்வதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்று தன் சீடர்களிடம் கூறுகிறார். எருசலேம் திருக்கோவிலின் அழிவை பற்றி இயேசு முன்னறிவிக்கின்ற போது அது எப்போது நடக்கும், அதற்கான அறிகுறிகள் என்ன என்பன பற்றி சிலர் கேட்கிறார்கள். அவர்களுக்கு பதிலளிக்கையில்தான் இயேசு தன் சீடர்களிடம், அந்நாள்களில் நீங்கள் என் பெயரின் பொருட்டு அரசரிடமும் ஆளுநரிடமும் இழுத்து செல்லப்படுவீர்கள். அது என்னை பற்றி சான்று பகர்வதற்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்கிறார். தொடர்ந்து அவர் அவர்களிடம், என்னை பற்றி சான்று பகர்கையில் உங்களுக்கு பலவிதமான துன்பங்கள் வரலாம். ஆனாலும் மன உறுதியோடு இருந்து உங்கள் வாழ்வை காத்துக்கொள்ளுங்கள் என்கிறார்.
தானியேல் நூலிலிருந்து எடுக்கப்பட்ட இன்றைய முதல் வாசகம், ஆண்டவருக்கு எதிராகவும் அவருடைய மக்களுக்கு எதிராகவும் அவருடைய இல்லத்திற்கு எதிராகவும் செயல்பட்ட நெபுகத்நேசரின் மகனான பெல்சாட்சரின் அழிவு முன்னறிவிக்கப்படுகிறது. ஆம், ஆண்டவருக்கு எதிராக செயல்படுவோருக்கு அழிவே மிஞ்சும். ஆதலால் ஆண்டவரின் மக்களுக்கு எதிராக செயல்படுவோரை ஆண்டவர் பார்த்து கொள்வார் என்பதால் நாம் அவருடைய பணியை மன உறுதியோடு செய்து அவருக்கு சான்று பகர்வோம். இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை சிந்தனையாக, இயேசுவுக்கு சான்று பகர்வது என்பது அவருக்காக உயிரையும் தருவது. சவால்கள் உண்டு என்பதற்காக இயேசுவை பற்றி சான்று பகர நாம் மறக்க வேண்டாம். ஆண்டவர் தம் அடியார்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். இன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற இறை வார்த்தையாக, என் பொருட்டு மக்கள் உங்களை இகழ்ந்து துன்புறுத்தி உங்களை பற்றி இல்லாதவை பொல்லாதவையெல்லாம் சொல்லும்போது நீங்கள் பேறு பெற்றவர்களே என்று தூய மத்தேயு நற்செய்தியில் 5ஆம் அதிகாரம் 11 ஆண்டவர் இயேசு கூறுவார். எனவே இறையேசு பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் இயேசுவை பற்றி துணிவுடன் சான்று பகர்ந்து இறையருளை நிறைவாக பெறுவோம். இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.